ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ டூ ஏவோட notification annual planner னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி எட்டு இருபத்தெட்டாம் தேதி தான் வந்து notification வரதா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வந்து அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் போட்டிருக்காங்க. எண்டு டேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிருக்காங்க. அப்போ வந்து டுடே வந்து notification வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். குரூப் டூ டூ ஏக்கு எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானரில் இருக்கும். இதில் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது இப்போது ஜூன், அதுக்கப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி டேஸ் கிட்ட நமக்கு கையில் இருக்குது. டூ வீக்ஸ் பிஃபோராக வந்து எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் எழுதுனவங்க group two A group two two A வந்து அட்டன் பண்ணுங்கள். நாம் இதில் வின் பண்ணலாம், ஓகேங்களா? குரூப் ஃபோர் முடிஞ்சவங்க அப்படியே தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரோட தமிழ் தான் வந்து குரூப் டூக்கே இருக்குது. டிகிரி ஸ்டாண்டர்ட், அதாவது ஜிஎஸ் மட்டுமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் வேரியேஷன் இருக்கும். ஆப்டிடியூட் வந்து மோர் ஆர்லெஸ் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து குரூப் டூ டூ ஏவும் வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. ஏன்னா நடுவில் வந்து நமக்கு த்ரீ மந்த் தான் டைம் இருக்குது. தொடர்ந்து நம்ம இந்த எக்ஸாம் எழுதிடலாம். லாங் கேப் கூட கிடையாது, த்ரீ மந்த்து தான். notification உம் வந்து இன்றைக்கி வந்துடும். அதனால் வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி notification வந்தோடனே ஒரு வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்டேட் வந்திருக்கு. பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் group two two A prelims exam இருக்கும். ஆல்ரெடி annual planner இல் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். Combined civil service prelims exam பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து notification வரதாகவும், போஸ்டிங் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது, அதில் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சேஞ்சஸ் வந்திருக்கு, அதை நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.